Praise be to God. Sister Priya Prabakar H O மிஷன்லேருந்து என்னுடைய ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த யூடியூப் சேனல் உங்கள் எல்லாருக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை நீர் எங்களுக்கு தெரியப்படுத்துகிறீர்கள். அதை தனிப்பட்ட முறையில வந்து தெரியப்படுத்தாமல் இந்த யூடியூப் சேனலிலேயே நீங்கள் லைக் போட்டும் ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்கள். நம்ம நிறைய நேரத்துல ஏன் எனக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துல தடைகள் உண்டாகிறது, உலகத்தின் நன்மைகளில எனக்கு தடை வருகிறது, எதை செய்யணும்னு நினைச்சாலுமே ஏன் என்னால எழும்பி செய்ய முடியல, நான் என்ன செஞ்சா பல நன்மைகளை தேவனிடத்துல பெற்றுக்கொள்ள முடியும், இப்படி சில கேள்விகள் திரும்ப திரும்ப உங்க இருதயத்துக்குள்ள வந்துகிட்டே இருக்கா? அலை போன்ற கேட்டதையே கேட்டு உங்க மனசு ஒரு தவிப்புக்குள்ளாக இருக்கா? இந்த வீடியோ அப்படிப்பட்டதான பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதிலை கொடுக்கும். ஒன்று ராஜாக்கள் பதினோராம் அதிகாரத்துல சாலொமோன் ராஜாவை குறித்து ஒரு காரியத்தை நம்ம பார்க்கின்றோம். ராஜாவாகிய சாலொமோன் பார்வோனின் குமாரத்தியை நேசித்ததும் அல்லாமல் மோவாபியர், அம்மோனியர், ஏதோமியர், சீதோனியர், ஏத்தியரும் ஆகிய அந்நிய ஜாதியாரான அநேக சிநேகர் மே ஸ்திரீகள் மேல ஆசை வைத்தான். இப்படி இவரு அநேக ஸ்திரீகளை மேல பிரியம் வைத்தாரு. கூடவே இவர் மேரேஜ் பண்ணிக்கிட்டது யாருன்னு பார்த்தா பார்வோனுடைய குமாரத்தியை தான். பார்வோன் என்பது கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு எதிரான ஒரு மனுஷன், அதிபதி. அவனுடைய மகளை தான் இவர் திருமணமும் பண்ணிக்கிட்டார். கர்த்தர் என்ன சொல்லியிருந்தார்னா, இஸ்ரவேலரை பார்த்து என்ன சொல்லியிருந்தார்னா, நீங்கள் அவர்களண்டைக்கும் அவர்கள் உங்களண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது. அப்படி நீங்க பிரவேசிச்சா நிச்சயமா அவங்க என்ன பண்ணுவாங்க, தங்கள் தேவர்களை பின்பற்றும்படிக்கு உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள். அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாது, அவர்களோடு கூட மிங்கிள் ஆகக்கூடாது, அவர்களோடு கூட ஐக்கியமா இருக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டளைய சொல்லியிருந்தார். ஆனா இவர் பார்த்தோம்னா ஒரு எழுநூறு பேருனா மற்ற மறுமனையாட்டிகளா இருந்தது முன்னூறு ஸ்திரீகள். ஸோ இவ்வளோ பேரும் இவர் வந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத, கர்த்தரு நேசிக்காத, கர்த்தருக்கு எதிர்த்து நிற்கின்ற கூட்டத்தினர், அந்த இனத்திலிருந்தே இவர் அநேக பெண்களை என்ன பண்ணியிருக்கிறாரு, திருமணம் பண்ணியிருக்கின்றார். அதனால இவருடைய முதிர் வயதுல என்ன நடக்குதுன்னா, அந்த ஸ்திரீகள் இவரை விக்கிரக ஆராதனை செய்யும்படிக்கு, பலி செய்யும்படிக்கு, பலிபீடங்களை கட்டும்படிக்கும் பலி செய்யும்படிக்கும் இவர்கள் இவருடைய இருதயத்தை சாய பண்ணுகிறார்.
அதனால சாலமோனுடைய இருதயம் என்ன பண்ணுது? விக்கிரகத்தை பின்பற்றும்படிக்கு கர்த்தரை விட்டு இவர் விக்கிரகத்திற்கு தன் இருதயத்தை சாய பண்ணுகின்றார். அதே ஒன்று ராஜாக்கள் பதினொன்னு ஒன்பது பத்து பதினொன்னு. ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு ரெண்டா ரெண்டு விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தோம். சோ இவர் என்ன பண்றாரு? கட்டளையிடுறாரு தரிசனத்துல, இவங்களை பின்பற்ற எச்சரித்து கொண்டே இருக்கிறார் பாருங்க, பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிடுகின்றார். ஆனாலும் இவர் வந்து கட்டளையிட்டிருந்தும் அவர் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பி கர்த்தர் கற்பித்த அந்த கை கொள்ளவே கை கொள்ளாமல் போனதினால கர்த்தருடைய கோபம் இந்த சாலமோன் ராஜா மீது வருகிறது. ஸோ இவர் காலத்துல எதிராளிகளை கர்த்தர் எழுப்புகின்றார். நிறைய நமக்கு எதிராளிகள், பிசாசின் கிரியைகள், சிக்ஷைகள், போராட்டங்கள், சோதனைகள்லாம் வருதுன்னா நம்மை உருவாக்கத்தான். ஒரு தகப்பன் ஒரு மகனை தண்டிக்கிறார் என்றால், சிட்சிக்கிறார் என்றால் அதை சீர்படுத்த தான். இப்ப எப்ப பாரு நீங்க கஷ்டப்படுறீங்க, எப்ப பாரு கர்த்தர் உன்னை சோதித்து கொண்டே இருக்கிறார்னா நீ இன்னும் உருப்படலை, சீர்படலை, ஒழுங்குக்கு வரல, நீ ஒழுங்கற்ற ஒழுங்கீனமா இருக்கிறதுனால உனக்கு புத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறதா இருக்குது, உன்னை வந்து சிக்ஷை கொட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப என்ன நடக்குது இங்க? சாலமோன் ராஜா கர்த்தருக்கு கீழ்ப்பட்டு இருந்தோம் அவர் வந்து தன் இருதயத்தை விக்கிரகத்திற்கு செவி கொடுத்தபடினால கர்த்தர் கோபம் இவர் மேல வருது. அதே ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரத்துல பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தோம்னா மூன்று பதிமூன்றுல அங்கேயும் இவர் ஒரு ஜெபத்தை செய்கிறாரு. கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு சாலமோனுக்கு பதில் கொடுக்கிறார். ஆகையால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தை கேட்டு நியாயம் விசாரிக்கிறதுக்கு ஏற்ற ஞானத்தை வேண்டிக் கொண்டபடியினால். ஸோ இன்றைக்கு நீங்க ஜெபிக்கும் பொழுது இந்த சாலமோன் பாருங்க, என்ன எதை ஆசீர்வாதம்லாம் விட்டுட்டாரு, இதையெல்லாம் சுதந்திரிக்கிற ஞானத்தை எனக்கு கொடுங்க. நான் நிறைய ஜெபிக்கும் பொழுது எனக்கு காலையிலே ஜெபிச்சுடுவேன். என் ஜெபத்துல கண்டிப்பா இந்த ஒரு வேர்டு இருக்கும், எனக்கு ஞானத்தை கொடுங்க, என் நாக்குல ஞானமுள்ள வார்த்தைகள் வரணும், ஞானமா நான் பேசணும், டிசிஷன் ஞானமா எடுக்கணும். இதை நான் வந்து ரொம்பவே ஜெபிப்பேன். டெய்லி ஒன்ஸ் இதுக்காக நான் ஜெபிச்சுடுவேன். ஏன்னு கேட்டேன்னா இந்த உலகத்துல மதியினமாய் நடக்கிற காரியங்கள் நிறைய இருக்கு. அப்போ கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுக்கணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும், இதற்காக ஜெபிக்கணும்.
அப்புறம் கர்த்தரை கோபப்படுத்தக்கூடாது. அங்கு நீ கேளாத ஞானத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி உலகமே இன்றைக்கு வரைக்கும் ஆச்சரியப்படும் நீதியை ஒரு தீர்ப்பை செய்தார். ஒரு ரெண்டு சகோதரிகளுக்கு இந்த சாலொமோன் ராஜா செய்கின்றார். அவ்வளவு செஞ்சு என்ன பிரயோஜனம்? வயதான நாட்களில கர்த்தர் மேல கோபம் வந்து இவர் நாட்களில எதிராளிகளை கர்த்தர் விரோதிகளை எழுப்புகின்றார். ஆனாலும் இவர் மேல ஒரு கருணை வச்சு இவர் நாட்களில அதை நடத்தாமல் இவருடைய மகனுடைய நாட்களிலே அந்த ராஜ்யமே ரெண்டாக பிரிந்து போகும்படிக்கு ஒரு வேலைக்காரன் கிட்ட போயிட்டு ராஜாங்கமே போகிற அளவுக்கு கர்த்தர் மாற்றி விடுகின்றார். எதனால தெரியுமா? இந்த சாலொமோன் ராஜா மேல வந்த கோபத்தினால. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைங்களா நம்ம வாழும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைங்களா தான் வாழணும். அவர் நாமத்தினால நீங்க கேட்கறதெல்லாம் பெற்றுக்கொள்ளணும்னா அவர் எனக்கு எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவர். என் கூட தான் அவர் இருக்கிறாரு, என் பேச்சை கேட்கிறார், என்னை பார்க்கின்றார், எனக்கு வேண்டியதை செய்வார் என்ற விசுவாசத்தோடு கூட நீங்க கேளுங்க. கண்டிப்பா சோதனையிலிருந்து, வேதனைகளிலிருந்து, தரித்திரம், சாபம், வறுமை, இந்த காரியங்களில் இருந்தால் நீங்க மாற செய்து ஒரு உன்னதமான நிலையில உம் கர்த்தர் உங்களை கொண்டு வரும்படிக்கு கிருபை செய்வாராக. God bless each and every one. Shalom.